அனைத்துலக ஆன்மீக அன்பர்களுக்கு அடியேனின் வணக்கம் அடியன் உங்கள் ஜோதிட சேவகன் புருஷோத்தமன் எல்லோரும் எப்படி இருக்கீங்க ரொம்ப நாள் கழித்து நம்ம மீட் பண்ணுறோம் சரிங்களா எல்லாரும் இப்போ என்ன பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நிறைய யூடியூப் சேனல்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜோதிட பலன்கள் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க அடியன் உங்களுக்கு என்ன தகவல் இன்னைக்கு நம்ம சொல்லப் போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா வருகின்ற ஆடி மாதம் சரிங்களா ஆடி மாதம் எல்லோருக்கும் எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பகிர்ந்துக்க போகிறோம் ஆடி மசனால என்னங்க சோ ஆடி மசன் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க அம்மனுக்கு கூழ் ஊத்துறது சரிங்களா சோ வீடு மாறக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க அப்புறம் நிறைய நோய் நொடிகள்லாம் வரும்னு சொல்லுவாங்க எல்லா இடத்துல அக்னி சட்டி எடுக்கிறது சரிங்களா இது மாதிரி விஷயங்கள் தான் வந்து ரொம்ப பிரபலமாகவே இருக்கும் இந்த காலகட்டத்துல பார்த்திங்கன்னா நம்ம யாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுபமான நிகழ்ச்சிக்கு எதாவது செய்ய மாட்டாங்க சரிங்களா எல்லாமே பார்த்திங்கன்னா கடவுள் சார்ந்த ஒரு நிகழ்ச்சியாகவே இது நம்ம போய்கிட்டு இருப்போம் எதனால அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த சூரிய பகவான் அப்படின்றவர் ஆடி மாதத்தில் எங்கே இருப்பார்னு பார்த்தீங்கன்னா சந்திரனோட வீட்டில் இருப்பார் சந்திரனோட வீடுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அன்பர்களுக்கு இது கடக வீட்டில் சந்திர பகவான் இருப்பார் சரிங்களா ஸோ அவர் வீடுலேருந்து பன்னெண்டாம் வீட்டில் போகிறதுனால அது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எப்பவுமே அக்னி தேவை எப்போமே ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா எந்த பொருள் தேவையோ கேஸ் ஒருத்தருக்கு உடம்பு சரியில் வச்சுக்கோங்களேன் என்ன பண்ணுவோம் மருத்துவர் போயிட்டு என்ன விட்டமின் கம்மியாக இருக்குது சரிங்களா எந்த உடம்புல எங்கே பாதிப்பு இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அதற்கான ஒரு மெடிசன் எடுப்போம் பாருங்கள் அது போல் அந்த ஆடி மாதத்தில் சூரிய வெப்பம் பார்த்திங்கன்னா குறைவாக இருக்கும் சரிங்களா எல்லாருக்குமே இது வந்து மேஷ இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை சரிங்களா இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சில விட்டமின்ஸ் சில மினரல்ஸ்லாம் வந்து கம்மியாக இருக்கும் ஸோ சில விஷயங்கள் வந்து பஞ்சபூத சக்திகள் வந்து கம்மியாக இருக்கும் போது அதை நம்ம டெவலப் பண்ணிக்கணும் இதனால் வந்து வழி வழியாக பிற்காலத்தில் ஆக்சுவலி கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தராக விற்று வந்திருந்தாங்க முற்காலத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் தீச்சட்டி எடுக்கிறது அது எல்லாமே கொண்டு வந்து வந்திருந்தாங்க ஆக்சுவலி உங்களுக்கு சின்ன ஒரு கதை சொல்லணும் இந்த தீ சட்டி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கிருந்து வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா முற்காலத்தில் இந்த பழங்காலம் இருக்கு பாருங்க அந்த டைம்லலாம் ராஜாவை தவிர மற்றவங்க வீட்டிலலாம் நெருப்புன்றது வச்சுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ரூல் இருக்கு இப்போ எப்படி நம்ம சில கன்லாம் வச்சுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா அது மாதிரி சில விஷயங்கள்லாம் இருந்தது அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா அரசர்கிட்ட தான் அந்த நெருப்புன்றது பார்த்தீங்கன்னா அரசர்கிட்ட தான் இருக்கும் பொதுமக்கள்கிட்ட இருக்கக்கூடாதுன்னு வச்சுருப்பாங்க எதனாலன்னா இது ரீனு பிடிக்காதவங்க யாராவது என்ன பண்ணுவாங்க அந்த நெருப்பு கொண்டு அந்த அரச மாளிகையோ இல்லை அவங்களுக்கு சம்மந்தமான இடத்துல எல்லாம் நெருப்பு வச்சு அதை அடிச்சிடுவாங்க அப்படின்றதுனால நெருப்பு பொதுமக்கள் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவங்க வீட்டில் சமைக்கலையா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டுருக்கலாம் அதுவும் எனக்கு புரியுது அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பாங்க பாருங்கள் அங்கே உழைச்சி முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு இப்போ நம்மலாம் நைட்டு பத்து மணிக்கெலாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம் ஆனால் பொதுவாகவே மக்கள் உழைக்கும் வர்க்கம் சரிங்களா நம்ம விவசாயிகள்லாம் எப்படி சாப்பிட்றோம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணிக்கு ஒரு ஏழு மணிக்கெல்லாம் படுத்துருவாங்க அப்போ இந்த ஆறு மணிக்கு என்ன பண்ணுவாங்க இந்த உரத்தில் பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு நெருப்பு மட்டும் மூட்டிட்டு சரிங்களா அது இருபத்தி நாலு மணி நேரமும் அணையாமல் பாதுகாக்கிறதுக்கு ரெண்டு காவலாளியும் போட்டு வச்சிருப்பாங்களாம் அந்த காவல்துறை என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆறு மணி ஆகிடுச்சுன்னா ஒரு அஞ்சு மணிக்கு ஒரு அக்னி சட்டியில் அந்த நெருப்பை போட்டுவிட்டு ஒரு ஒரு வீடு வேடையே எடுத்துகிட்டு போவங்களாம் திருவழியாக நெருப்பு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்ட்டு அதுபோல் இந்த வேலைக்கு போயிட்டு வந்தவங்க சமைச்சுக்கு சமைக்கிறதுக்காக எல்லா பாத்திரத்தையும் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்களாம் இங்கே வந்ததும் இப்போ எப்படி நம்ம டேக்ஸ் கட்டுறோம் பாருங்க அதுபோல் அந்த காலத்துலேயே இருந்திருக்கு அப்போ என்ன பண்ணுவாங்க அதுக்கு பதில் கொஞ்சம் பணமோ அவங்ககிட்ட பொருளோ கொடுத்து அந்த நெருப்பை கொஞ்சம் அந்த கங்குன்னு சொல்லுவாங்க பாருங்கள் அதை வாங்கி வச்சுட்டு சமைக்கிற வேலையை பார்ப்பாங்களாம் அது மாதிரி சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த சமைச்சு முடித்ததும் அதை என்ன பண்ணுவாங்க திருப்பி முடிச்சிடும் அது சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாருமே அந்த நெருப்பு அணைச்சிடணும் இதை செக் பண்ணுறதுக்கு ஒரு ஏழு ஒரு டைமிங் கொடுப்பாங்களா அதுக்கப்புறமா ஒருத்தர் வந்து இந்த காவலாளி வந்து எல்லார் வீட்டிலையும் அணைச்சி அடிச்சான்னு செக் பண்ணிட்டு போவாராம் இது காலங்காலமாக நடந்துட்டு இருந்தது இந்த விஷயத்தினால தான் பார்த்தீங்கன்னா இந்த அக்னிச்சட்டியை கையில் கொண்டு போவாங்க அது ஒரு பாரம்பரிய வழக்கமாக கொண்டு வந்தாங்க அப்புறம் சில காலம் கழி கழி என்ன ஆச்சின்னு பார்த்திங்கன்னா அரசர் வந்து கொஞ்சம் டெவலப் ஆகிட்டோம் பார்த்தீங்களா நம்ம அதுக்கு போல் டெவலப் ஆகும்போது ஒவ்வொருத்தரும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஆனால் நம்மளோட பாரம்பரிய மக்கள் இந்த அக்னிச்செட்டியை கையில் கொண்டு போயிருந்தாங்க பாருங்கள் அதை அம்மனுக்கு தான் படைப்பாங்க சரிங்களா அது அம்மன் கோவில் வெளியே தான் வந்து அந்த இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த அக்னிச்செட்டி எரிஞ்சிக்கிட்டே இருக்குமா எப்போவுமே அதை அணையக்கூடாதுன்றதுக்காக அதை பாரம்பரியமாக இப்போ கொண்டு வந்து எல்லா அம்மன் கோவில்லையும் இந்த அக்னி சட்டி அப்படின்ற ஒரு விஷயம் வந்திருக்கு அன்பர்களை அடுத்து நம்ம எந்த ராசிக்காரர்கள் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள் சொன்னாலே ரொம்ப நேர்மையானவங்க ரொம்ப சாதுரியமாக செயல்படக்கூடியவர்கள் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது சரிங்களா இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு யார்கிட்டையும் ஒரு டைரெக்டாக பேசும்போது அவங்ககிட்ட உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லைனா அதுக்கான திடீர்னு சரி இவங்க வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாலும் உடனே போய்கிட்டே இருப்பாங்க அங்கே இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க ஆனால் இவங்கக்கிட்ட அவங்க நேர்மை இருந்தால் மட்டுமே ஏதாவது மறைச்சி பேசுகிறான்னு தெரிஞ்சாலே அந்த இடத்துலேருந்து விலகிடுவாங்க அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி எந்த அளவுக்கான பணமாக இருந்தாலும் சரி அது வேணான்னு சொல்லிட்டு உதிரி தள்ளிவிட்டு போகக்கூடிய சொந்தக்காரர்கள் இவங்க தான் மகர ராசிக்காரர்கள் சொல்லலாம் சரிங்களா இந்த மகர ராசிக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் மகர ராசிக்காரர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அந்த அளவுக்கு சக்சஸ் கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா சக்சஸ் கொடுக்காது கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்கும் சரிங்களா ஆனால் வெற்றி கொடுக்கும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம் அது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக்கில் அந்த ப்ராசஸ் முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அந்த ப்ராசஸ் ஒன் மந்த் ஆகும் சரிங்களா அதனால அந்த ப்ராசஸ்க்கு என்ன டைம் எடுக்குதோ அந்த டைமை நீங்கள் கொடுக்க வேண்டிய காலகட்டம் எனக்கு உடனே அர்ஜென்ட்டாக முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா அது முடியாது அதனால டென்ஷன் தலைவலி ஒரு ப்ரெஷர் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு சரிங்களா ஒரு அழுத்தம் ரத்த அழுத்தம் பார்த்தீங்களா ரத்த அழுத்தம் வரதுக்கான வாய்ப்புகளும் இந்த ஆடி மாதத்தில் இருக்கு அதனால மகர ராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த விஷயங்களை தவிர்க்கணும் அவங்களோட முயற்சிகள் எல்லாம் எப்படி இருக்குங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா முயற்சிகளில் பார்த்தீங்கன்னா புதுசாக புதிய முயற்சிகள் எடுத்து தவிர்க்கிறது ரொம்ப நல்ல விஷயம் ஏன்னா புதிய முயற்சிகள் எடுக்கும் போது அவங்களுக்கு கடன் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஒரு அவஸ்பெயர் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இந்த ஆடி மாதத்தில் சரி அவங்களோட வீடுகள் எப்படி இருக்கும் வீடு வாகனம் சொத்துக்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடு வண்டி வாகனம் சரிங்களா வண்டி வாகனத்துனால சிறிய விபத்துகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு வீடு வந்து பார்த்தீங்கன்னா சொந்த வீடாக இருந்தாலும் சரிங்களா ஒரு சின்ன பிரச்சனைகள் இருக்கும் ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்கும் அதை நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிடலாம் புது வீடு தான் கட்டக்கூடாது ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணால் நீங்கள் ஆடி மாதத்தில் பண்ணிக்கலாம் ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை கண்டிப்பாக ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் சரிங்களா ஸோ அப்புறம் தான் நெஞ்செரிச்சல் இது சம்மந்தமான விஷயங்களும் உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அது சம்மந்தமான விஷயங்கள் போது உரிய மருத்துவரை அணுகுவது மிக நல்லது அடுத்து உங்களோட வேலைகள் எப்படி இருக்கும் பார்த்தா உங்களுக்கு மனதுக்கு பிடித்த ஒரு வேலை அமையுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு நீங்கள் என்ன மாதிரி வேலை நடக்க கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த வேலையும் உங்களுக்கு கிடைக்கும் அதுவும் நீங்கள் விருப்பப்பட்ட ஒரு துறையிலேயே நீங்கள் சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு விரயம் சரிங்களா ஒரு குலதெய்வம் தொழில் ஒரு குலதெய்வம் சார்ந்த சரிங்களா இல்லைன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கோவிலுக்கு போகலாம் அந்த கோவில் போகிறதுல ஒரு சிறிய விரயம் ஏற்படணும் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குது அதனால தீர்த்த தலங்கள் சரிங்களா ஸோ குளம் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு நீங்கள் போனீங்கன்னா பெருமாள் கோவில் போயிருக்கீங்க அப்படின்னா அங்கே போனீங்கன்னா அங்கே இருக்கிற மீன்களுக்கு சரிங்களா மீன்களுக்கு அந்த பொறி வாங்கி போடுவாங்க அது மாதிரி உணவிடுவது பார்த்தீங்கன்னா உங்களோட கடன் சுமைகள் எல்லாம் பலவிதமாக குறைக்க ஆரம்பிச்சிடும் பல கடன்கள் இருந்தாலும் அந்த கடன்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து சின்ன தூசி மாதிரி கரைய ஆரம்பிச்சிடும் அதனால் ஏதாவது தீர்த்த தலங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக அங்கே இருக்க குளத்தில் இருக்க மீன்களுக்கு தயவு செஞ்சு இந்த பொறி அது சம்மந்தப்பட்ட உணவுப் பொருட்களுக்கும் அதை வாங்கி போடுங்க கவரோடு போட்டுறாதீங்க அது குளத்தை அசிங்கப்படுத்திடும் ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதை சுத்தமாக வச்சுட்டு இருந்தோம் அந்த இடத்தையே போய் நம்ம போட்டு குப்பையாக்கும் போது அதையே நம்மளுக்கு என்ன ஆகும் நெகட்டிவாக மாறும் பாதக அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குமானா கண்டிப்பாகவே கொடுக்குங்க சரிங்களா அதனால் அந்த விஷயங்கள்லாம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும் உங்களை புதிய முயற்சிகள் எதுவும் இந்த காலகட்டத்தில் பண்ண வேண்டாம் அந்த புதிய முயற்சிகளும் உங்களுக்கு வந்து அவ பெயரை தான் கொடுக்கணும் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம் அடுத்து உங்க தாய்க்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயருடன் சிறிய மனக்கசப்பு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அதனால அதனால இப்போ இந்த விஷயத்தை நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் சரிங்க தெரிஞ்சதுனால தாயார் கூட அந்த மனக்கசப்பு ஏற்படாமல் பார்த்துக்கோங்க தாயார் கூட பிளஸ் வீடு இதெல்லாம் வீட்டில் ஏதாவது ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு வந்து கண்டிப்பாக அதை பண்ண ஆரம்பிச்சிருங்க அடுத்து தந்தை கூட எப்படி இருக்கு தந்தை கூட நம்மளுக்கு எப்படி இருக்கும் அந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்மளுக்கு கொஞ்சம் லாபகரமான விஷயமாகவே இருக்கும் தந்தை நமக்கு நல்லதே செய்வார் தந்தை அதனால பார்த்தீங்கன்னா தாய் தந்தையுடைய நல்லதே செய்வாங்க தந்தை நீங்கள் வணங்கிட்டு ஒரு தொழிலில் செஞ்சிங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதனால் அந்த விஷயத்தை நல்லபடியாக பண்ணுங்கள் தீர்த்த யாத்திரைக்கு போகும்போது நடந்து போகிறது ரொம்ப சிறப்பு சரிங்களா ஸோ நடைப்பயமாக போகிறது ரொம்ப சிறப்புன்னு எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய நோய் நொடிகள் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதனால நீங்கள் எப்போயுமே பார்த்தீங்கன்னா நடந்து போகிறது மிக சிறப்பான ஒரு விஷயமாக அமையும் உங்களுக்கு பல வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இது இருக்குது இருக்கிற ஒரு வேலை மட்டும் கண்டினியூவாக செஞ்சுட்டே இருக்கணும் சரிங்களா புதிய முயற்சிகள் புதிய தொழில் எதுவும் ஆரம்பிக்க வேண்டாம் அது உங்களை சங்கடத்தில் ஆழ்த்தும் என்பதை அடியேன் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னும் பல அதிசய நிகழ்ச்சிகளை உங்களுக்கு நான் வழங்க இருக்கிறேன் நன்றி